தனுசு ராசி அன்பர்களே, மே மாதம் 30ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய Sukra பெயர்ச்சியால் என்ன பலன், என்ன நன்மை, என்ன மாற்றங்கள் என்று பார்க்கும் பொழுது, இந்த தனுசுக்கு சுக்கிரன் யார் அப்படின்னா ஆறுக்குரியவன். அதே சமயத்தில் லாபத்தை கொடுக்கக்கூடிய லாபாதிபதியான அந்த சுக்கிர பகவான் இப்போ 5ஆம் இடத்துல வந்து அமரப்போகிறார். அப்போ 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம், காதல் ஸ்தானத்தில் இப்போ சுக்கிரன் வந்து அமருகிறது. அப்போ பொதுவாக சுப கிரகங்கள் கோணத்தில், அதாவது 5ஆம் இடத்துலையும், அதாவது கோணத்தில் இருக்கும்போது அதீத நன்மைகளை செய்யும். ஸோ அந்த வகையில் 5ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 11ஆம் இடத்தை பார்க்கிறார் பாருங்க. தன்னுடைய ஆசைகள் அத்தனையும் நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு பயிற்சியாக தனுசுக்கு நிச்சயமாக அமையும். குழந்தைகள் மூலமாக அனுகூலம், ஆதாயம் அடையக்கூடிய ஒரு சுக்கிர பயிற்சியாக அமையும். குழந்தைகளுக்கு தேவையான அத்தனை விதமான நினைக்கக்கூடிய செயல்கள் இந்த காலகட்டம் நிறைவேறும். குழந்தையினுடைய படிப்பு நிறைவேறப் போகிறது. குழந்தைகள் என்ன படிக்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டு அவங்க மனதிலேயே இருந்து கொண்டிருந்ததோ அந்த நெடு நாட்களாக இருந்து கொண்ட ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அப்போ என்ன, குழந்தைகள் படிப்பு நன்றாக இருக்க போகிறது, குழந்தைகளினுடைய ஆசைகள் நிறைவேறப் போகிறது இந்த சுக்கிர பெயர்ச்சியால. 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன், பொதுவாக சுக்கிரனுங்கிறது களத்திர காரகன், திருமண காரகன். அந்த திருமண காரக கிரகமான சுக்கிரன் லாபஸ்தானத்தை பார்க்கிறார் பாருங்க, ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அதே சமயத்தில் உங்க ராசிநாதனான குரு பகவான் உங்க ராசியை பார்ப்பதும் லாபஸ்தானத்தை பார்க்கிறதும் கூடுதல் நன்மையை விளைவிக்கக்கூடிய தன்மை. இரண்டு சுப கிரகங்கள் லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதுனால திருமணம் சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பு பெறும். புதிய உறவு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. உங்களுடைய வரன் அமையப் போகிறது. உங்க பார்ட்னர் யார் என்று அறிமுகப்படுத்தக்கூடிய நிகழ்வு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறும். அப்போ புதிய உறவு உங்க குடும்பத்துக்குள்ள வரப்போகுது. ஒரு சந்தோஷமான செய்திகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அப்ப சுப காரியங்களை செய்யக்கூடிய அமைப்புகள் சிறப்பு பெறுகிறது. உங்களுக்கு இருக்கலாம் அல்லது உங்க சகோதர சகோதரிகளுக்கு இருக்கலாம். ஸோ இது சுப விஷயங்கள் செய்வதற்கு உகந்த காலகட்டம் இந்த தனுசுக்கு.
அதே சமயம் 5ஆம் இடம் என்பது காதல் ஸ்தானம்தான். அந்த இடத்தில் காதல் காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் காதல் ஸ்தானத்தில் வந்து அமரும் போது நிச்சயமா காதல் உணர்வு வயப்படும். நிறைய தனுசுக்கு பார்த்தீங்கன்னா இந்த Sukra peyarchiக்கு அப்புறம் காதலுக்குள்ள ஈடுபடக்கூடிய என்ன ஓட்டங்களை தரும். ஒரு பார்ட்னர், இவர் வந்தால் நமக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற என்ன உணர்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணியம், அதாவது பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை களைவதற்கு உண்டான சில சாத்தியக்கூறுகளை உருவாக்கும். அப்போ பூர்வீகத்துக்கு போயிட்டு வருவீங்க. குலதெய்வம், 5ஆம் இடம் என்பது குலதெய்வம், குலதெய்வத்தினுடைய ஆசைகள், அதாவது குலதெய்வத்தை சென்று வழிபட்டு உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய தன்மை. அப்போ குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இந்த Sukra peyarchiக்கு அப்புறம் இருக்க போகுதுன்னு சொல்லலாம். அதுவும் பெண் தெய்வங்கள் வழிபாடு சிறப்பு பெறும் இந்த தனுசுக்கு. இந்த சுக்கிரனுங்கிறது ஆறுக்குரியவன், கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடியவன் தான் இந்த சுக்கிரன். அந்த சுக்கிரன் ஆறுக்கு தனக்கு 12ஆம் இடமான 5ஆம் இடத்தில் இருக்கிறதுனால கடன் தொல்லைகளை குறைக்கும், கடனை அடைத்து விடலாம் என்கின்ற நம்பிக்கை உணர்வை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக அமையும். கடன் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்துக்கலாம், கடன் கட்டிடலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை கிடைக்கும். கடனால பெரிய பாதிப்பு ஏற்படுத்துமான்னா நிச்சயமாக இல்லை. உடல்நலத்தில் தொந்தரவு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தனுசுக்கு இந்த Sukra peyarchiக்கு அப்புறம் அது சரியாகும். ஹெல்த் விஷயத்தில் குறைபாடு இருக்கக்கூடியவர்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு தொந்தரவாக இருந்தாலும் சரியான டாக்டர், சரியான ஆஸ்பத்திரி உங்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டு அங்கே போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியாகக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். ஏன்னா ஆறுக்குரியவன் தனக்கு 12இல் மறையும் போது எப்படி உங்களுக்கு கடன் கொடுக்கும்? கடனிலிருந்து விடுதலை, நோயிலிருந்து விடுதலை, வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து விடுதலை செய்யக்கூடிய தன்மைகள் இந்த Sukra peyarchiக்கு அப்புறம் சிறப்பு பெறும். வழக்குல இருந்து கொண்டிருக்கின்றவர்கள் வழக்கிலிருந்து வாபஸ் வாங்கக்கூடிய தன்மை, அல்லது இது வழக்கே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு ஒரு என்ன ஒரு முடிவு கட்டக்கூடிய ஒரு சொல்யூஷன் அரைவு பண்ணக்கூடிய அந்த தன்மை இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கவனம். ஏன்னா ஆறுக்குரியவன் தனக்கு 12இல் மறைஞ்சிருக்கிறதுனால வேலையை விட்டு விடலாமா, ஜாலியாக இருக்கக்கூடிய எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். ஜாலியாக வேலையில் அழுத்தம், ப்ரெஷர் இருக்கு, எங்க எனக்கு பிடிக்கல, எனக்கு அங்கே தொந்தரவு கொடுக்குறாங்க அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுத்து அப்படியே வெளியில் வரக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதில் மட்டும் கவனமாக இருங்க. வேலையை மட்டும் அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு விட்டுவிடக்கூடாது இந்த Sukra peyarchiக்கு அப்புறம். ஏன்னா நீங்கள் ஜாலியாக இருக்கணும் அப்படிங்கிற தன்மையை கொடுத்து விடும். ஸோ இதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி தொழிலில் லாபத்தை பெருக்கும், மதிப்பு கூட்டும். இதுவரைக்கும் தேங்கி கிடக்கின்ற பொருள்கள் அத்தனையும் விற்பனையாகும். வியாபாரத்தில் எழுச்சியை கொடுக்கும். புதிய புதிய யுக்திகளை கையாளுகின்ற தன்மை இருக்கும். ஒரு நல்ல நண்பர் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவார் இந்த தொழில் அல்லது வேலை. அந்த நண்பர்களின் மூலமாக உங்களுக்கு அனுகூலம், ஆதாயம் உண்டு. அதனாலேயே ஒரு புதிய உறவு ஒன்று ஏற்படுத்தும். ஒரு பார்ட்னர்ஷிப் அமைச்சுக்கலாமா அப்படிங்கிற தன்மையை உங்களுக்கு உருவாக்கும். அப்ப நல்ல நண்பர், நல்ல உறவு உங்களுக்கு கிடைப்பதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு சில தனுசு ராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு வேலையில் இருந்தீங்கன்னா கூட இப்போ அடிஷ்னலாக ஒரு வேலைக்கு செல்லக்கூடிய தன்மை, அடிஷ்னலாக ஏர்ன் பண்ணக்கூடிய தன்மை, வேலையில் இருந்து கொண்டே ஒரு சைடில் ஒரு சொந்த தொழில் செய்வது மாதிரி சின்ன ஒரு முதலீட்டில் செய்யக்கூடிய ஒரு தன்மை உருவாக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வேலையை விட்டு விட்டு ஏன் சொந்த தொழில் இறங்கக்கூடாது என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய அத்தனை தனுசு ராசி என்பவர்களுக்கும் உயர்வையும் புகழையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். கலைத்துறையில் புதிய ஒப்பந்தங்களை எதிர்பார்க்கலாம். ஒரு சில தனுசுக்கு கலைத்துறையில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள், கலைத்துறை சார்ந்த எத்தனை கலைத்துறை இருந்தால் அந்த கலைத்துறை சம்பந்தப்பட்ட ஊடகவியல் சம்பந்தப்பட்ட தன்மை, அழகு சார்ந்த பியூட்டிஷியன் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கும் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. டெக்ஸ்டைல் துறையில் இருக்கக்கூடிய ஜவுளி சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் கணிசமான லாபத்தை கொடுக்கும், புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும், வெளிநாட்டின் மூலமாக தொடர்புகளை கொடுக்கும், வெளிநாட்டில் ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய அத்துணை தனுசுக்கும் உயர்வை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். பெரிய மனிதர்களின் உடைய தொடர்புகள் கிடைக்கும். நிச்சயமாக உங்களை விட பெரியவர்கள், அந்தஸ்தில் இருப்பவர்கள், குருமார்கள், இவர்களுடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் நிச்சயமாக இந்த தனுசுக்கு உண்டு.
இயற்கையாகவே தனுசு பார்த்தீங்கன்னா பொதுநல சேவைகள் தொண்டுகளை செய்யக்கூடிய ஒரு எண்ணத்தில், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட எண்ணத்தில் இருக்கும். ஆனால் இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தான் சேமித்த அல்லது தன்னுடைய தொழிலில் மூலமாக கிடைக்கக்கூடிய சில கொஞ்சம் ஒரு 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 பர்சன்ட், ஒரு 2% அமௌண்ட்டை எடுத்துக்கொண்டு பொதுநல சேவையில் செய்யக்கூடிய அமைப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும் இந்த தனுசுக்கு. நிறைய தனுசுக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடு, வெளிநாட்டு யோகம், அந்நிய முதலீடுகள், வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு, சாஃப்ட்வேர் சம்பந்தப்பட்ட துறையில் நல்ல வளர்ச்சி காமிக்கும். சாஃப்ட்வேரில் இருக்கிறவங்க வெளிநாடு, வெளி மாநிலத்துக்கு ஏதாவது ஒன்று வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் சிறப்பு பெறும். சுக்கிரனுங்கிறது வீடு, வண்டி, வாகனத்துக்கு அதிக அதாவது காரக கருத்தமாக இருக்கக்கூடியவர் அல்லவா? அப்போ 4ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு வீடு வாங்குறது, புதிய வீடு வாங்குறது, புதிய வாகனங்கள் வாங்குவது, இந்த மாதிரி புதுசாக எதையாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். நிச்சயமாக வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதற்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சுக்கிர பெயர்ச்சியாக நிச்சயமாக இந்த தனுசுக்கு அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கார், எங்கே இருக்கார், என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த கிரகங்களோட இணைவு பெற்றிருக்கு, சுப கிரகங்களுடைய தொடர்பில் இருக்கா, பாவ கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்கா, இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது என்பதை பொறுத்து அதனுடைய பலன்கள் வேறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும். அதாவது இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், எந்த கோர்ஸ் படிப்பதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், திருமண தடை நடந்து கொண்டே இருக்கு, எப்போதான் நமக்கு திருமணம் ஆகும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவு பக்கத்தில், அதாவது அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஸோ ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் இருக்கிறது. நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.